நேர்களுக்கு வணக்கம். Tamil Janam டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்திய பெருங்கடல்ல அரிய வகை கனிமங்களை எடுப்பதற்கான உரிமம் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. அது குறித்து தான் இன்றைக்கு விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதாவது இந்திய பெருங்கடல்ல carlsberg ridge அப்படிங்கிற இடத்துல பாலிமெட்டாலிக் சல்ஃபைடு அப்படிங்கிற ஒரு அரிய வகை கனிமத்தை எடுப்பதற்கான உரிமம் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. இந்த உரிமத்தை கொடுத்திருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஏ, இன்டர்நேஷனல் சீபெட் அத்தாரிட்டி அப்படிங்கிற அமைப்பு தான் இந்தியாவுக்கு கடலுக்கு அடியில பாலிமெட்டாலிக் சல்ஃபைடை எடுப்பதற்கான அந்த உரிமத்தை கொடுத்திருக்கு. யார் இந்த ஐஎஸ்ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச ஐக்கிய நாடுகள் சபை, அதாவது யூஎன்ல இருக்கக்கூடிய ஒரு தன்னிச்சையான அமைப்பு தான் இந்த இன்டர்நேஷனல் சீபெட் அத்தாரிட்டி. இவங்க சர்வதேச கடல்சார் சட்டத்தை சார்ந்து செயல்படுறாங்க. ஸோ ஒவ்வொரு நாடுமே கடலுக்கு அடியில் அரிய வகை கனிமங்களை எடுப்பதற்காக இவர்கள்கிட்ட விண்ணப்பிக்கிறாங்க. அந்த விண்ணப்பத்தை நல்லா ஆராய்ந்து ஓரிரு மாதங்களில் இந்த அமைப்பு அந்த உரிமத்தை வழங்குது. எல்லாருக்குமே அதை கொடுக்கறது கிடையாது. அதை கொடுப்பதற்கு பின்னாடி சரியான காரணங்களை அந்த நாடுகள் சுட்டி காட்டணும். அந்த வகையில் இந்தியாவிற்கு இந்த பாலிமெட்டாலிக் சல்ஃபைடை கடலுக்கு அடியில் எடுப்பதற்கான உரிமத்தை இந்தியாவுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னா, இந்த உரிமம் இந்தியாவுக்கு கிடைச்சிருப்பதன் மூலமா உலகத்திலேயே இந்தியா தான் கடலுக்கு அடியில பாலிமெட்டாலிக் சல்ஃபைடை எடுப்பதற்கான இரண்டு உரிமங்களை பெற்ற ஒரே நாடு அப்படிங்கிற சிறப்பை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்ல, இந்தியா தான் இந்திய பெருங்கடல்ல மிகப்பெரிய அளவுல ஆராய்ச்சி மேற்கொள்ள போகிற ஒரு நாடு அப்படிங்கிற ஒரு பெருமையும் பெற்றிருக்கு. அதாவது கால்ஸ்பர்க் ரிட்ஜில் சுமார் பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் இவங்க இந்த ஆராய்ச்சியை பண்ண போறாங்க அப்படிங்கிறது இது கூடுதல் சிறப்பு. சரி, அது ஓகே. ஆனா இந்த அரிய வகை கனிமங்களை எதுக்குங்க கடலுக்கு அடியில போய் தேடணும் அப்படிங்கிற கேள்வி இயல்பாகவே எல்லாருக்கும் எழலாம். பூமியோட மேற்பரப்புல பல இடங்கள்ல அரிய வகை கனிமங்கள் இருப்பது நமக்கு தெரியும். ஆனா எல்லா நாடுகளுக்குமே எல்லா வகையான அரிய வகை கனிமங்களும் போதுமான வகையில கிடைப்பதில்லை பூமிக்கு மேற்பரப்புல அப்படிங்கிறது தான் ஒரு சிக்கலான விஷயம். அதனாலேயே சில அரிய வகை கனிமங்களை நாம வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்ய வேண்டியதா இருக்கு. நமக்கு தெரிஞ்சிருக்கும், அண்மையில நாம இவி வெஹிக்கிள், அதாவது பேட்டரியில ஓடக்கூடிய வாகனங்களுக்கு சில அரிய வகை கனிமங்களை நாம சீனா கிட்டேருந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ திடீர்னு சீனா வந்து இந்த அரிய வகை கனிமங்களை இந்தியா உட்பட பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதை பேன் பண்ணனால இந்தியாவினுடைய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிலாம் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டது. அப்போ நிலத்தினுடைய மேற்பரப்பை தாண்டி கடலுக்கு அடியில இது பெரிய அளவுல இருப்பதை உலக நாடுகள் கண்டறிந்தன. அன்னையிலேந்து கிட்டத்தட்ட ரெண்டு டெக்கேடா இருபது வருஷத்துக்கு மேல கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய கனிம வளங்களை தோண்டி எடுப்பதற்கான ஆராய்ச்சிகளை எல்லா நாடுகளும் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. அதுல ஒரு நாடு தான் இந்தியா. இந்தியா இந்திய பெருங்கடல்ல தொடர்ந்து கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த கனிம வளங்களை எடுப்பதற்கான ஆராய்ச்சியில ஈடுபட்டிருக்கு. சரி, இந்த கால்ஸ்பர்க் ரிட்ஜில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த கால்ஸ்பர்க் ரிட்ஜ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்தியாவிலேருந்து ஒரு பத்து இருபது நாட்டிக்கல் மைல் தொலைவில் இருக்கு. கடலுக்கு அடியில் இரண்டாயிரத்திலிருந்து நான்காயிரம் கிலோமீட்டர் அடியில் இந்த carlsberg ridge அமைந்துள்ளது. இது ஒரு சிக்கலான ஏரியா, அங்கே பாறைகள் நிறைந்த இடம். பூமியினுடைய நிலத்தட்டு ரெண்டா பிளந்திருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த சூடான குழம்புகள் வெளியேறும். அப்போ கடல்ல இருக்கக்கூடிய அந்த கடல் நீர் அது மேல பட்டு கடல் நீர்ல இருக்கக்கூடிய அணி அரிய வகை கனிமங்கள்லாம் தனி தனியா பிரிஞ்சு கடலுக்கு அடியில படிமங்களா உருவாகுது. இதை தான் இப்போ இந்தியா எடுக்க போகுது. ஆனா இதை ஜஸ்ட் லைக் that எடுத்துட முடியாது. இதற்கு அதிநவீன தொழில்நுட்பங்கள் ஒவ்வொரு நாடுக்கும் வேணும். இந்தியா கடந்த பத்து ஆண்டுகளாகவே இந்த ஆழ்கடல் ஆராய்ச்சியில தொடர்ந்து முன்னேற்றத்தை அடைந்து வர்றாங்க. நமக்கு தெரியும், சமுத்ராயன் அப்படிங்கிற அந்த திட்டத்தின் கீழே கடலுக்கு போய் ஆராய்ச்சி செய்யக்கூடிய அண்டர் வாட்டர் வெஹிக்கிள்ஸை இந்தியா உருவாக்கிக்கிட்டு வருகிறது. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த பாலிமெட்டாலிக் சல்ஃபைடை கல கடலுக்கு அடியில் எடுக்கக்கூடிய அந்த குழு எல்லா வகையிலையும் தொழில்நுட்பத்தில் எக்ஸ்பர்டைஸாக இருக்கணும். குறிப்பாக சொல்லப்போனால் geology, geophysics, oceanography, biology, deep sea technology இவ்வளவும் தெரிஞ்ச ஒரு எக்ஸ்பர்ட் குழு தான் கடலுக்கு அடியில் போய் இந்த அரிய வகை கனிமங்களை எடுப்பதற்கான அந்த செயல் திட்டங்களை நிறைவேற்றணும். இந்த அரிய வகை கனிமம், குறிப்பாக இந்த பாலிமெட்டாலிக் சல்ஃபைடு எதுக்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது? நீங்கள் இன்னைய இருக்கக்கூடிய நவீன உலகத்தில் மொபைலாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், க்ரீன் எனர்ஜியாக இருக்கட்டும், ஒரு மெகா கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த பாலிமெட்டாலிக் சல்ஃபைடு இருக்குது. ஸோ இதை எடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் நவீன பொருளாதாரங்களை நோக்கி முன்னேறி கொண்டு இருக்கும் நாடுகள் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்தியா இப்போ அடுத்தடுத்து பல தொழில்நுட்பங்களை ஆழ்கடலில் கண்டறிஞ்சு இப்போ இந்த பாலிமெட்டாலிக் சல்ஃபைடை எடுக்க போகிறாங்க. நாற்பது மில்லியன் வருடங்கள் பழமையான இந்த கால்ஸ்பர்க் ரிட்ஜில் வெற்றிகரமாக இந்த திட்டத்தை இந்தியா செயல்படுத்தி முடிச்சிருச்சு அப்படின்னா இந்தியாவினுடைய பல்வேறு தொழில்துறைக்கு இது மிகப்பெரிய அளவில் பேருதவியாக இருக்க போகுது. எதிர்காலத்தில் இந்த பாலிமெட்டாலிக் சல்ஃபைடை இந்தியா ஏற்றுமதி செய்யவும் போகுது அப்படிங்கிறது தான் உண்மை.